எப்படிப்பா போகுது குடும்ப வாழ்க்கையெல்லாம்? அது எதுக்கப்பா கேட்குற, அது பாட்டுக்கு போகுது, நாமளும் அது பாட்டுக்கு போகிறோம், அவ்வளோதான். நாம் எதிர்பார்க்குற மாதிரி வாழ்க்கை போகிறதில்ல. அது வேணுச்சுன்னா உண்மைதான். நாம் எதிர்பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா தான் நம்ம சந்தோஷமா இருப்போமே. அடடா கோவிந்தா வாப்பா, என்ன தெளிவா இருக்கிறியாட்டுங்குது. ஆமாப்பா, மனசே சரியில்லை, அதனால போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டேன். என்னப்பா இது ஆச்சரியமா இருக்குது கோவிந்தா, உனக்கு தான் மனசே சரியில்லைன்னா போவி என்ன? நூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு ஜூஸை எடுத்து குடிச்சாவே உனக்கு தான் மனசு ரிலாக்ஸ் ஆயிருமே. அது ரைட்டு தான்ப்பா, இதுக்கு மேல குடிக்கிறது இல்லைன்னு சொல்லி சாமி கிட்ட சத்தியம் பண்ணலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன். என்னப்பா சொல்ற இப்படி திடீர்னுட்டு? அட ஆமாப்பா, ரெண்டு வாட்டி குடிச்சிட்டு எங்க வீட்டுக்காரியை கூப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டுனா அவளுக்கு மானமெல்லாம் போச்சான். அதனால எனக்கு ஒரு வாரமா நாய்க்கு வைக்கிற சாப்பாடை கூட எனக்கு வைக்க மாட்டேங்கிறா. சரி அதனால போய் எங்க அம்மா கிட்ட ஐடியா கேட்ட போய் நீ சாமி மேல சத்தியம் பண்ணிட்டு வந்துருன்னு சொன்னாங்க. அதனால போய் சத்தியம் பண்ணிட்டு வரலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன்ப்பா. சரிப்பா வரேன்பா. என்னப்பா இது அதிசயத்துக்கு மேல அதிசயமா இருக்குது. இவனால குடிக்காது இருக்க முடியுமா? இவ்வளவு எங்க வீட்டுக்காரியும் ஒண்ணு. எங்க வீட்டுக்காரி என்னால் எனக்கிட்ட சண்டை போடாத அவளால் இருக்க முடியாது, கோவிந்தனால குடிக்காது இருக்க முடியாது. இது ரெண்டுமே சரி கட்டவே முடியாது. பார்ப்போம் எத்தனை நாளைக்குன்ட்டு. வீடுப்பா வீடுப்பா, எத்தனை நாளைக்குன்ட்டு தான் பார்த்துருவோம். சரிப்பா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், உன் டோரை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணு. சரி வரட்டுமா? நீ பாட்டு சொல்லிட்டு போயிட்ட டோரை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு, ஆனால் என்னால் இந்த ஆச்சரியத்துலேருந்து என்னால் ரிலீஸ் ஆக முடியலையே. சரி வீட்டுக்கு போவோம்.